Tiruppur மாவட்டம் தாராபுரம் ஒன்றிய பகுதியில் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் நேற்று நன்றி அறிவிப்பு பயணத்தை மேற்கொண்டார். காலை எட்டு மணி அளவில் வரப்பாளையம் பகுதியில் அவருக்கு திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உற்சாகமான வரவேற்பு அளித்தனர். திமுக தெற்கு மாவட்ட செயலாளரும் மாநகராட்சி நான்காவது மண்டல குழு தலைவருமான இள பத்மநாபன் தலைமையில் நன்றி அறிவிப்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவரும் திமுக ஒன்றிய செயலாளருமான எஸ் பி செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். மேலும் தாராபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான கயல்விழி செல்வராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தனது உரையில், நமது ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து தாராபுரம் சட்டமன்ற தொகுதிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து தருவார். அதேபோல் கழக நிர்வாகிகள் மற்றும் அனைத்து பொதுமக்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பல்வேறு நலத்திட்டங்களை செய்து தருவார் என்று தெரிவித்தார். எம்பி கே இ பிரகாஷ் தனது உரையில்,
இப்போ நம்ம பத்மநாபன் சொன்னாங்க ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர்னு. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளருங்கிறத விட தாராபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரிதான் நம்ம ஆறு தொகுதிக்கும் அந்தந்த தொகுதியினுடைய வே வேட்பாளராக இருந்து மாதிரி தான் நீங்கள் எனக்கு எனக்கு வேலை செஞ்சீங்க. எனக்கு வேலை செஞ்சீங்கிறத விட நம்ம கழகத்துக்கு வேலை செஞ்சீங்க. இன்னைக்கு முப்பத்தி ஐயாயிரம் முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வந்து இன்னைக்கு நம்ம தாராபுரத்தில் சேர்த்தி வாங்கியிருக்கிறோம். ஸோ கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கணிசமான வாக்குகள் தான் நம்ம ஜெயிச்சோம். ஆனால் இன்னைக்கு இவ்வளவு தூரம் இந்த வாக்குகள் பெற்றிருக்கிறோம்னா அதுக்கு இந்த சட்டமன்றத்தில் பணியாற்ற வந்து அமைச்சரான அக்கா அவர்களும் சாமிநாதன் அவர்களும் மற்றும் நம்ம மாவட்ட செயலர், நம்ம ஒன்றிய செயலர், நம்ம நிர்வாகிகளுடைய மூணு வருஷம் உழைப்பத்தை நான் அறுவடை செஞ்சிருக்கிறேன். அந்த மூணு வருஷத்தை அவங்க கஷ்டப்பட்டதுதான் எனக்கு பலன் கொடுத்துருக்கு. இன்னைக்கு முப்பத்தி ஐயாயிரம் நான் தனிப்பட்ட முறையில் நான் வாங்கல. அவங்க மூணு வருஷம் வேலை செஞ்சு நல்லா பண்ணி வச்சிருக்கிறனால தான் நீங்க அந்த வாக்குகள் போட்டுக்கிறீங்க. இன்னும் அடுத்த தேர்தல் இந்த ரெண்டு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுலயும் என்னோட பங்கும் அதுல சேர்ந்துடும். உங்களுக்கு என்ன தேவையோ அண்ணன் சொன்ன மாதிரி எந்த நேரம் வேணாலும் கூப்பிடுங்க, எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நான் வர்றேன். ஒன்றிய செயலர் சொல்லுங்க, அக்கா சொல்லுங்க, எல்லா நிகழ்ச்சிக்கு வரேன். இந்த முப்பத்தி ஐயாயிரம் ஓட்டு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஐம்பதாயிரம் ஓட்டா மாறணும். மாறுச்சுன்னா திரும்பி இந்த தொகுதி அமைச்சர் தொகுதியாகவே இருக்கும். என்ன அதுக்கு உண்டான முயற்சியை நம்ம கடினமா எடுப்போம். இனிமேல் எதிர்கட்சின்னே ஒரு கட்சி இல்லாத அளவுக்கு தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க போகுது. இருநூறு சட்டமன்ற தொகுதிக்கு மேலதான் நம்ம ஜெயிக்கிறோம் நம்ம தளபதி சொல்லியிருக்காங்க. உறுதியா ஜெயிப்போம். ஏன்னா இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய வித்தியாசம் நீங்க கொடுத்துருக்கிறப்போ இன்னும் இரண்டு ஆண்டு காலம் இன்னும் கடினமா உழைக்க போறோம். என்ன தேவைகள் இருந்தாலும் உடனடியா செஞ்சிருவோம். இது எல்லாமே இந்த மூன்றாண்டு காலம் சாதனைக்கு கிடைத்த வெற்றியா தான் நான் வித்தியாசம், ஓட்டு வித்தியாசத்தை நான் நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த முறை ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு குறையாமல் நாம இந்த தொகுதியை வந்து நம்ம ஜெயிக்க வச்சு திரும்பி இந்த மந்திரி தொகுதியாகவே நம்ம கொண்டுகிட்டு வர்றதுக்கு கடினமா முயற்சி. ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டோம்னா அடுத்த அஞ்சு வருஷம் சுபகமா வாழலாம். பார்த்தீங்கன்னா மழை நல்லா பெய்யுது, டேம் நீக்கியாச்சு, தண்ணி பாருங்க நேற்று நல்ல மழை, நாடாளுமன்றத்துல அதாவது எதிர்கட்சியா நம்ம வந்து நல்லா செயல்பட்டு இருக்கிறோம். அவங்க வந்து கொஞ்சம் புறக்கணிச்சாலுமே இனிமேல் கொஞ்சம் அனுசரிச்சு போவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய குரல் நல்லாவே ஒலிக்குது. நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரல் நாடாளுமன்றம் நல்லா ஒலிக்குது. நிறைய திட்டங்கள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்தியா கூட்டணி அமைஞ்சிருந்ததுன்னா நிறைய திட்டங்கள் கொண்டுட்டு வந்திருப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பட்ஜெட்ல கொஞ்சம் நம்மளை புறக்கணிச்ச மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த பட்ஜெட்ல நமக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தமிழக மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுவார்கள் நினைக்கிறேன். அதில் ஒன்றும் மாற்றம் வராது. கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும் என்று கேட்டு.
இக்கூட்டங்களில் ஏராளமான பொதுமக்களும் திமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மேலும் திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சன் பாலு, திமுக முன்னாள் மற்றும் இன்னாள் நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.